எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சந்தியா. எங்கள் ஊர் அரசம்பட்டு. அந்த ஊரில் இருக்கிற வடிவேலுன்ற ஊராட்சி மன்ற தலைவர் வடிவேலுன்றவர், நான் டேங்க் ஆண்ட குழந்தை அழுகுதுன்னு சொல்லிட்டு காத்தோட்டமாக போய் பால் கொடுக்கலான்னு உட்காந்துன்னு இருக்கும்போது ரொம்ப குடிச்சிட்டு வந்து என்கிட்ட தப்பாக பேசின்னு இருந்தார். நான் போயிடு போயிடுன்னு சொல்லினே இருந்தேன். பேசினே இருக்கும்பொழுது என்னை ஒரு மாதிரி, அவருக்கு ரொம்ப நாளாகவே நான் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே என் மேலே அவருக்கு ஒரு தப்பான ஒரு எண்ணம் தான். நான் ரெண்டு குழந்தை பிறந்துச்சேன்ற தைரியத்தில் போயிடுன்னு நார்மலாக பேசினே இருக்கும் பொழுதே தப்புறா நடக்க முயற்சி பண்ணி என் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு குழந்தை கீழெல்லாம் விழுந்து அலறி ஒரே கத்திட்டேன் நான். பக்கத்துல இருந்து எங்க அம்மா ஓடி வந்தாங்க. ஏன்டா என் பொண்ணை என்னடா பண்ற அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த போதையில எங்க அம்மா முடிய பிடிச்சி இழுத்து எங்க அம்மாவே கீழே தள்ளிட்டான். அதை பார்த்து என் தம்பி அங்க ஊர்ல திருவிழான்னு லைட்டு போட்டு இருக்கும்போது அங்க பக்கத்துல இருந்தான். அவனும் ஓடி வந்து என் தம்பியை கேட்கும் பொழுது அந்த போதையிலேயே என் தம்பி சைனா அந்த இது வழியா கழுத்தை பிடிச்சி அதை இழுத்து அவனையும் நகத்தால கூறிட்டு காரை எடுத்துன்னு வேகமா ஊரு ஃபுல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் சுத்தி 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 கார் எடுத்து ஓட்டினே போயிட்டான். கார் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இல்லைன்னா அந்த கார்ல அந்த வழியில இருந்த எல்லார் மேலேயும் ஏத்திருப்பான். உங்களுக்கு டவுட்னா அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையுமே போய் கேளுங்க, அந்த அவன் கார் எப்படி ஓட்டின்னு வந்தாங்க. என்னை இந்த மாதிரி இந்த ரெண்டு குழந்தை பிறந்துட்டு பிறகு என்னை இந்த மாதிரி பண்ணலாமா? என் பிள்ளைங்களோட ஃபியூச்சர் என்ன ஆகுது? பொண்ணு பெத்து வச்சுன்னு இந்த மாதிரி என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க. நான் அப்பயே சொல்றேன், போயிடாம நான் தலைவர், என்னை ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு வந்து பழனி ஊர்ல பழனி கட்சியில இருக்கிறான், என் பிள்ளை இருக்கிறான், என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. விடுதலை கட்சியில இருக்கிற என்னை யாருமே எதுவும் பண்ண முடியாதுன்னு அவ்வளோ திமிரா பேசுறான். அந்த தலைவர் என்ற ஒரு பதவி வச்சுன்னு இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எல்லா இடத்துலயும் பேசி அவன் மேல தப்புன்ற மாதிரி எல்லாத்தையும் காட்டிட்டான். இப்ப நான் ஒரு பொன் குழந்தை வச்சுன்னு இந்த மாதிரி என்னை அசிங்கப்படுத்திட்டு நான் எப்படி இந்த புள்ளிய வச்சுன்னு நான் எப்படி இருக்குது? எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குது. ரெண்டு குழந்தை இருக்கிற நேரத்துக்கு எனக்கு இதெல்லாம் இந்த அசிங்கம் தேவையா? ஆனா யாரும் அதை எடுத்துக்க மாட்டாங்க. அந்த பழனின்றவங்க சிவச்சந்திரவங்க அந்த பேச்சு அவங்க சப்போர்ட்ல அவங்க மேல தப்புன்னு எல்லாருக்கும் காட்டுறாங்க. நீங்க தான் எனக்கு நியாயம் வாங்கி தரணும்.